அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க, தோஷங்கள் அத்துணையும் விலகி ஓட, எல்லா துன்பங்களும் கஷ்டங்களும் விலகி ஓட தேய்பிறை சஷ்டி வேல் வழிபாடு மற்றும் இந்த மாத தேய்பிறை சஷ்டியில் சொல்ல வேண்டிய மந்திரம் இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளேன். வேல் இல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சொல்லியுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஆடியோக்கு போறதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பு. உலகத்திலேயே முதல் முறையாக தெளிவான தமிழில் எளிமையான நடையில் ஸ்ரீ சக்கர உபாசனை வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து டிசம்பர் நான்காம் தேதி முதல் பதினோரு நாட்கள் ஆடியோ மெசேஜ் மூலமாக எளிமையாக தரப்போகின்றேன். திருமணமானவங்க, திருமணம் ஆகாதவங்க, அனைத்து தரப்பு மக்களும் இந்த உபாசனை எடுத்துக்கலாம். எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அனைத்து தெய்வ சக்திகளின் சங்கமம் தான் இந்த ஸ்ரீ சக்கரம். இந்த ஸ்ரீ சக்கரத்தோட அருள் உங்க வீட்டுக்கு வந்துருச்சுன்னா, கிடைச்சிருச்சுன்னா நிச்சயமா சகல செல்வங்களும் உங்கள் வீட்டில் நிலைத்திருக்கும். இந்த உபாசனை வகுப்புல கலந்துக்கணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். நவம்பர் மாதம் தேய்பிறை சஷ்டி என்னைக்கு வருது? பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று நான் சொல்லும் இந்த பூஜையை காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்துக்குள் செய்யலாம். அல்லது மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் இரவு பத்து முப்பது மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஏனென்றால் அன்று காலை எட்டு முப்பத்தி இரண்டுக்கு தான் சஷ்டி திதி தொடங்குது. அதனால தான் இந்த இரண்டு நேரத்தையும் குறித்து கொடுத்துருக்கேன். உங்க வீட்டில் வேல் அல்லது முருகர் சிலை இருந்தா அதற்கு சந்தன தீர்த்த அபிஷேகம் செய்ய வேண்டும். அதாவது சந்தனத்தூளை தண்ணீர்ல கரைத்து வேலுக்கும் முருகர் சிலைக்கும், ஒருவேளை வேல் மட்டும் இருந்தால் அதற்கு மட்டும், முருகர் சிலை மட்டும் இருந்தால் அதற்கு மட்டும், அதற்கு சந்தன அபிஷேகம் நல்லா குளிர குளிர செய்யுங்க. தூபதீபம்லாம் காட்டி சந்தன அபிஷேகம் செய்து ஏதேனும் இனிப்புகளை அல்லது உங்க வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக வைத்து முருகப்பெருமானை வணங்குங்க. உங்க வீட்டில் வேலும் இல்லை, சிலையும் இல்லை, முருகப்பெருமான் படம் தான் இருக்கு அப்படின்னா முருகப்பெருமான் படத்துக்கு வாசனை பூக்கள் சூட்டி அலங்காரம் செய்து கொண்டு அந்த போட்டோக்கு சந்தன திலகம் எங்கெல்லாம் வைக்க முடியுமோ சந்தன திலகம் நிறக்க அந்த போட்டோல வைத்து இந்த வழிபாட்டை செய்யலாம். என்ன மந்திரம் சொல்லணும் இந்த மாசம் தேய்பிறை சஷ்டியில? இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய உங்களுக்கு மந்திரம் சொல்ல சொல்லவே உடல் சிலிர்ப்பு ஏற்படும். ஓம் ஆறு படை வீடுடைய அரசே போற்றி, ஓம் ஆறு படை வீடுடைய அரசே போற்றி, ஓம் ஆறு படை வீடுடைய அரசே போற்றி என்று நூத்தி எட்டு முறை வாய்விட்டு சொல்லி முருகப்பெருமானை கூப்பிடுங்க. ஓடோடி வருவார். கந்த கடவுள் வந்து உங்களுக்கு அருளை வாரி வழங்குவார். அனைவரும் இந்த வழிபாட்டை செய்து பயன்பெறுக. வழிபாடு முடிச்சதும் வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுங்க. ஒருவேளை இந்த பூஜையை உங்களால் செய்ய முடியல அப்படின்னா தேய்பிறை சஷ்டி அன்று பதினோரு பேருக்கு உணவு தானம் செய்யுங்கள். நிச்சயம் அந்த புண்ணியம் கிடைக்கும். எங்களது அன்ன சேவா குழு அன்று மிக சிறப்பாக உணவு தானம் செய்ய போறோம். முடிஞ்சா உதவுங்க.
டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பர் தந்திருக்கேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, சில அறிவிப்புகள். ஒவ்வொரு வருடமும் நம்ம சில குறிப்பிட்ட வாட்ஸ்அப் வகுப்புகளை தொடங்குறது வழக்கம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வாட்ஸ்அப் குழு தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிய வாட்ஸ்அப் குழுக்களுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க ஜனவரி நான்காம் தேதி நேரடியாக சிவநாதம் என்ற அற்புதமான ஒரு நேரடி பயிற்சி அடியேன் நடத்த போறேன். இதனுடைய விளக்கம் வேணாலும் வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க, விளக்கம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.